அம்மா என்ன பண்ணுறீங்க?
ஜனு, நம்ம போன வீடியோவில் குப்பைமேனி இலை பிடுங்கியிருந்தோம்ல, தெரியுதா?
ஆ. ம். ஆமாம். ம்.
அந்த இலையை இப்போ நான் வந்து இதை அரைச்சி உப்போட கலக்க போகிறேன். அதை செய்முறையாக நம்ம செஞ்சு காட்டுறோம்.
சரி.
ஆ இப்போ நான் மிக்சியில் அரைச்சிட்றேன். ஜனு, அரைச்சாச்சு.
ம். ம்.
இப்போ இதை வந்து ஆனால் நான் கொஞ்சம் தண்ணி விட்டு தான் அரைச்சேன்.
ம்.
ஏழு டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன்.
ம்.
இப்போ இதை வந்து இந்த பேஸ்ட்டை வந்து இது கல்லுப்பு ரெண்டு பாக்கெட் உப்பு, இந்த ரெண்டு பாக்கெட் உப்பில் ரெண்டு கைப்பிடி அளவு அரைச்சது இந்த பேஸ்ட்டு.
ம். ம்.
இப்போ இதை நான் வந்து சேர்க்க போகிறேன்.
ம்.
சேர்த்து நம்ம எப்படி கலக்கணும்னு சொல்கிறேன் பாரு.
ம்.
இது நம்ம இப்போ அந்த இலை அரைச்சிடலாம், அதை ஊற்றி இப்போ கிளறியாச்சு.
ம். ம்.
இங்கே பாரு, உப்பு உனக்கு ஒரு துளி கூட கரையவே இல்லை.
ம்.
நம்ம போட்ட பேஸ்ட்டுக்கும் உப்புக்கும் சரியாக இருக்குது.
ம்.
இதுவே நம்ம தண்ணி விட்டு அரைச்சோம்னா கரைஞ்சிரும்.
ம்.
அதுக்காக தான் நான் ஒரு கால் டம்ளர் மட்டும் தண்ணி விட சொல்லியிருந்தேன். இந்த மாதிரி பண்ணனா நம்ம உப்பு அப்படியே இருக்கும். இந்த உப்பை வந்து நம்ம ஒரு ரெண்டு நாளுக்கு வெயில வச்சு எடுத்தாலே போதும், நம்ம நார்மல் உப்பு மாதிரி ஆயிரும். இதை நம்ம ஜாடியில் போட்டுக்கலாம். ஆனால் குழந்தைகளுக்கு கொடுத்தா மார்பு சளி எல்லாமே சரியாயிரும்.
ம்.
எப்போ நம்ம சாப்பாடில் போடுற மாதிரியே போட்டுக்குவாங்க, டேஸ்ட் ஒன்றும் டிஃப்ரெண்டெல்லாம் வராது.
ம். ம்.
இதனால நம்மளுக்கு ஏதாவது நம்ம சாப்பிட்ற சாப்பாடு மாறுதோ அப்படிங்கிற பயம்லாம் வேண்டாம். இது நம்ம எப்பயுமே ஒரு கீரை மாதிரி தான். நம்ம எப்படி கீரை சமைச்சு சாப்பிட்றோம் அதே மாதிரி தான் நம்ம தாராளமாக சாப்பிட்டுக்கலாம். இதை விட ஒரு நன்மை என்னென்னா, நம்ம வீட்டில் வயசானவங்க இருந்தால் கவம், தொண்டையில் கவம் சளியெல்லாம் நிறைய இருக்கும். அவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி சாப்பாட்டில் நம்ம குழம்புல இந்த உப்பை மட்டும் சேர்த்திக்காங்க, வேற உப்பு சேர்த்த வேண்டாம். இதை சேர்த்திக்காங்க. இதையும் பொடி பண்ணி வச்சுக்கலாம், தூள் உப்பு வேணும்னாலும்.